அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இந்த பகுதியில் திருமண தடை உள்ள ஒரு ஜாதகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றதையும் நான் சொல்ல போகிறேன். என்கிட்ட jaadhagam பார்க்க வர்ற நிறைய பேர், நாங்கள் நிறைய ஜோதிடர்களை பார்த்துட்டோம், நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், ஆனாலும் இன்னும் வர அமையலை. 40 வயசுக்கு மேலே வந்திருக்கிறாங்க, 45 வயசாகி வந்திருக்கிறாங்க. ஆன்மீக சொற்பொழிவாளராக நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிற ஒரு விஷயம், கிரகங்கள் கடவுளுக்கு கட்டுப்பட்டது. அப்போது நம்ம எந்த கோவிலுக்கு போகணும்னு தெரிஞ்சு அங்கே போய் நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக அந்த தடை நீங்கி திருமண பாக்கியம் கைகூடும். என்னோட கிளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு அவங்க ஜாதகத்தை நான் பார்த்து இந்த கோவிலுக்கு போங்க, இந்த வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு நான் சொன்ன காலத்திலேயே திருமணம் நடந்திருக்கு. இப்போ 100 பேர் வந்தாங்கன்னா அதில் 90 பேருக்கு நான் சொன்ன காலத்தில் திருமணம் நடந்திருக்குன்றதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. மீதி ஒரு 10 பேருக்கு நடக்கலை அப்படின்னா அது அவங்களுடைய கர்மா அல்லது நான் பலன் சொன்ன நேரம், அந்த இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நான் பார்த்த ஒரு jaadhagam உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். கன்னி லக்னம். இந்த கன்னி லக்ன ஜாதகக்காரருக்கு பல வருடங்களா திருமணம் ஆகாம இருந்து ரொம்ப தாமதமாக தான் திருமணமாச்சு. நான் சொன்ன கோவில்களுக்கு போய் தான் திருமணம் ஆச்சு. அந்த jaadhagam தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இந்த கன்னி லக்ன jaadhagam, ஒரு ஜாதகத்துல 7ஆம் இடம்தான் திருமணஸ்தானம் இல்லையா? 7ல சனியும் ராகுவும் இருக்கு. 7ஆம் அதிபதி எங்க இருக்கிறாரு? 12ல இருக்கிறார். சரி, களத்திரக்காரகன் சுக்கிரன் எங்க இருக்கிறாரு? 3இல் மறைவு. சுக்கிரன் களத்திரக்காரகன் மட்டுமல்ல, குடும்பஸ்தான அதிபதியும் கூட. குருதான் குழந்தைக்கு காரக கிரகம் இல்லையா? அப்ப இந்த ஜாதகத்துல சுக்கிரன் 3இல் மறைவு, அது குடும்பஸ்தான அதிபதியும் கூட. 7ல 2 பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கு. 7ஆம் அதிபதி 12இல் மறைவு. குழந்தையை கொடுக்கக்கூடிய குரு தான் 7ஆம் அதிபதியும், அது மறைவு ஸ்தானத்துல இருக்கு. பல வருடங்களா நாங்க ரொம்ப முயற்சி பண்ணோம், திருமணம் நடக்கவே இல்லை அப்படின்னு தான் அவர் என்கிட்ட jaadhagam பார்க்க வந்தார். அவருக்கு நான் சில பரிகாரங்கள் சொல்லியிருந்தேன். இதே மாதிரி உங்ககிட்ட jaadhagam பார்க்க வரவங்க திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு, நிறைய வரன் வருது, ஆனா அது திருமணத்துல முடிய மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னு கேட்டா அவர்களுக்கான பரிகார கோவிலை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எப்பவுமே கிரகங்கள் கடவுளுக்கு கட்டுப்பட்டது. கோவில்களை எதுக்காக கட்டினாங்க? பரிகாரத்துக்காக தான் கட்டினாங்க. குழந்தை இல்லையா இந்த கோவிலுக்கு போங்க, பணம் வேணுமா இந்த கோவிலுக்கு போங்க, தொழில் நல்லா இருக்கணுமா இந்த கோவிலுக்கு போங்க, கல்யாணம் ஆகணுமா இந்த கோவிலுக்கு போங்கன்னு கோவில்களை கடவுளுக்காகவா கட்டினாங்க? இல்ல, நமக்காக கட்டினாங்க. அப்போ அந்த கோவில்களுக்கு போய் நாம் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரிதான் ரொம்ப வருஷமா திருமணம் ஆகவே இல்லை, திருமணம் நடக்கணும் என்று இருப்பவர்களுக்கான ஒரு பரிகார கோவிலை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்துல இருக்கு திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவில். அங்க தாயார் செங்கமல தாயார் என்கிற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். 4 நாச்சியாரோடு பெருமாள் இருக்கக்கூடிய கோவில் அந்த கோவில். இந்த கோவிலுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? திரு என்கிற மகாலட்சுமி தாயார் வந்து தங்கிய இடம் திருத்தங்கல். அந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்துக்கு பேரே தங்காலமலை நின்ற நாராயண பெருமாள். கண்ணன் இருக்கிறார் இல்லையா, கிருஷ்ணர், கண்ணனுடைய பையன் பிரத்யும்னன், அவனுக்கு ஒரு பையன் அனிருத்தன். அப்ப அனிருத்தன் யாரு? கண்ணனுக்கு பேரன். அந்த அனிருத்தன் ஒரு பெண்ணை விரும்பினான். உஷைன்னு அவளுக்கு பேரு. உஷையினுடைய அப்பா பானாசுரன். அதனால அனிருத்தனை கட்டி போட்டுட்டான். என்னுடைய பேரன் அனிருத்தனுக்கு அவன் ஆசைப்பட்ட உஷையோடு நல்லபடியாக திருமணம் நடக்க வேண்டும் என்று மகாலட்சுமி தாயார் வந்து தவம் செய்த இடம் இந்த இடம். என்னுடைய பேரனுக்கு நான் நல்லபடியாக திருமணம் செய்து வைப்பேன் என்று கண்ணன் பாணாசுரன் மீது போர் தொடுக்கிறார். அனிருத்தனை கட்டி போட்டிருந்தார் இல்லையா பாணாசுரன், அந்த பாணாசுரன் மீது கண்ணன் போர் தொடுக்கிறான். அவனுடைய கரங்களை எல்லாம் தன்னுடைய சக்கராயுதத்தால் எப்படி கண்ணன் வீழ்த்தினார் அப்படின்னு ஆழ்வார் ரொம்ப அழகா பாசுரம் பாடுறார். நேர் செறிந்தான் கொடி கோழி கொண்டான், பின்னும் நேர் சரிந்தான் எரியும் அனலோன், பின்னும் நேர் சரிந்தான் முக்கன் மூர்த்தி கண்டீர் அப்பன் நேர் சரிவாணன் தோள் கொண்ட அன்றே. பாணாசுரனுடைய கரங்களை எல்லாம் தன்னுடைய சக்கராயுதத்தால் வீழ்த்தி அனிருத்தனை மீட்டு அவன் விரும்பிய உஷையோடு பெருமாள் கண்ணன் திருமணம் செய்து வைத்தார். அந்த புராண கதையோடு தொடர்புடைய ஸ்தலம்தான் திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவில். ஜாதகத்துல யாருக்காவது திருமண தடை இருக்கு, திருமண வரம் அமையல, பல வருஷமா வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோம், திருமணம் கைகூடி வரல, இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அவர்கள் ஒரு முறை திருத்தங்கல் நின்ற நாராயண பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக திருமணம் கைகூடும். இதே போல ஒரு ஜாதக ஆய்வு, ஒரு பரிகார முறையோடு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் Sumathi ஸ்ரீ.